என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
பேரறிஞர் அண்ணாவின் மீது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பெரும் பாசமும் பெரும் மரியாதையும் பெரும் அன்பும் இருந்தது. அண்ணா எதை சொன்னாலும் தட்டமாட்டார், உடனே செய்து விடுவார். என் அன்பு தம்பி, என் இதயத்தில் குடியிருக்கும் என் இதயக்கனி தம்பி என்று அண்ணா அவரை கொண்டாடுவதால் அண்ணா எதை கேட்டாலும் உடனே கட்சிக்காக சென்று விடுவார். அதே போல அண்ணா தன்னுடைய வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாரா, அண்ணாவுக்கு நாம் தனிப்பட்ட முறையில் உதவி செய்ய மாட்டோமா என்று ஏங்குவார் மக்கள் திலகம் MGR. அதற்கும் ஒரு வாய்ப்பு வந்தது. அதே போல அவர் தனிப்பட்ட முறையில் அண்ணாவுக்காக ஒரு உதவி செய்தார், அவருடைய குடும்பத்திற்காக. அதே போல ஒரு நாள் திடீரென்று அண்ணா ராமாவரம் தோட்டத்திற்கு வந்துவிட்டார் தன்னுடைய அதிகாரிகளுடன். தம்பி, இன்று உன்னுடைய வீட்டில்தான் சாப்பாடு என்றதும் தடால் புடலாக அந்த விருந்து உபச்சாரம் செய்ததோடு அண்ணாவுக்கு அவரே எம்ஜிஆரே பரிமாறினார் அன்புடன். அப்படி ஒரு சுவையான அந்த சம்பவம் இங்கு உங்களுக்கு பரிமாறப் போகிறேன். ஒரு சமயம் அண்ணா அவர்கள் அவருடைய குடும்பத்தாரோடு ஊட்டிக்கு செல்வதற்கு இருந்தார். ஊட்டிக்கு சென்று வர கார் வேண்டும். ஆனால் அப்போது அவரிடம் சொந்த கார் கிடையாது. யாரிடமாவது கார் வாங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். இந்த விஷயம் MGR அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் உடனே 4 கார்களை MGR அவர்கள் 4 கார்கள் அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஏற்பாடு செய்து அண்ணா வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். அது மட்டுமல்ல, அண்ணா நன்றாக தூங்கிக் கொண்டு செல்வதற்கு ஒரு பெரிய வேனும் கூட அனுப்பிவிட்டார். அதோடு அந்த காரோடு எம்ஜிஆரின் பிரதிநிதியாக சத்யா தோட்டத்தின் சத்யா ஸ்டுடியோவின் மேனேஜர் பத்மநாபனையும் அனுப்பிவிட்டார். இதெல்லாம் பார்த்த அண்ணா மகிழ்ச்சியோடு தம்பிக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொன்னு ஒரு சின்ன காரை எடுத்துக்கொண்டு இது மட்டும் போரும், நீங்கள் மற்றதை எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதே போல அண்ணா ஊட்டிக்கு சென்று தன்னுடைய குடும்பத்தாரோடு சென்று திரும்பி வந்தார். இப்படி ஒரு நிகழ்வு அண்ணாவுக்காக செய்ததில் அவருக்கு எம்ஜிஆருக்கு பெரும் மகிழ்ச்சி கொடுத்தது. அதே போல ஒரு சமயம் தன்னுடைய அதிகாரிகளுடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். வேறு சில வேலைகளும் இடையிடையே வந்ததனால் பேச்சு வந்து காலை 10 மணிக்கு அங்கு பேசி தொடங்கி மத்தியானம் 12 மணிக்கு காஞ்சிபுரத்தில் மதிய உணவு வைத்துக் கொள்ளலாம் என்று அண்ணா நினைத்திருந்தார். ஆனால் பேச்சு சுவாரஸ்யத்திலும் பல பேர் வந்து பல விஷயங்கள் கேட்டதாலும் அங்கேயே மணி 12 ஆகிவிட்டது இங்கே சென்னையிலே. பிறகு புறப்பட்டு பட்டினியாக புறப்பட்டு நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு செல்ல வேண்டும் அதிகாரிகளுடன். அது உடனே என்ன பண்ணார் அண்ணா, பேரறிஞர் அண்ணா என்ன செய்தார் என்றால், உடனே ராமாவரம் தோட்டத்திற்கு கிளம்புங்கள், வாங்கள் போலாம் என்று அழைத்து கொண்டு வந்து விட்டார். ராமாவரம் தோட்டத்திற்கு வந்ததும் MGR கண்டதும் பெரும் மகிழ்ச்சியோடு அண்ணா வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து சென்று உட்கார வைத்து, தம்பி இன்றைக்கு உங்கள் வீட்டில்தான் எங்களுக்கு உணவு என்று சொன்னதும் பெரும் மகிழ்ச்சி. அதாவது விருந்தோம்பலில் மன்னாதி மன்னன் அல்லவா MGR, சும்மா இருப்பாரா? உடனே 20 நிமிடத்தில் சுட சுட உணவு தயாரிக்கப்பட்டது. அண்ணாவும் அவருடன் வந்த அதிகாரிகள் 18 பேருக்கும் சுட சுட பரிமாறப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு எம்ஜிஆரே தன்னுடைய கைப்பட பரிமாறினார். ஜானகி அம்மாவும் வந்து பரிமாறினார். மற்ற அத்தனை அதிகாரிகளுக்கும் அண்ணாவை போல மற்ற அதிகாரிகளுக்கும் எம்ஜிஆரும் ஜானகி அம்மா அவர்களே பரிமாறி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள். அதாவது விருந்தோம்பலில் எந்த அளவுக்கு அவர் MGR மன்னாதி மன்னன் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அண்ணா தன்னுடைய வீட்டில் வந்து சாப்பிட்டதில் எம்ஜிஆருக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அண்ணனின் தம்பி அல்லவா அவர். அந்த அண்ணனின் தம்பி அண்ணாவின் இதயக்கனி. அண்ணாவின் ஆசையை நிறைவேற்றியதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அண்ணா எதை சொன்னாலும் தட்டாமல் செய்யக்கூடிய அந்த அன்பு தம்பி இன்றைக்கு அண்ணாவுக்கு உணவு பரிமாறியதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டிருந்தார். அண்ணா வேறு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் பக்கத்திலே நின்று விட்டார். ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி என்று சொல்லி அண்ணா அங்கிருந்து அதிகாரிகளுடன் புறப்பட்டு சென்றார். அப்போது அண்ணா முதலமைச்சராக இருந்தார். அண்ணாவுடைய அன்பு தம்பி MGR இப்படி அண்ணாவுக்காக பல நல்ல விஷயங்களை செய்ய தவறியது இல்லை. அண்ணாவுக்காக அண்ணாவின் பேரில் பல நல்ல விஷயங்களை, தான தர்மங்களையும் செய்திருக்கின்றார். கட்சியும் சிறப்பாக நடத்தினார் என்பது காலம் சொல்லும் உண்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.